எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும் நான் வாழ்ந்திருப்பேன் உனக்காக. காதலின் பொன்வீதி காதலன் பண்பாடினா, கண்ணோடு ஒருத்தி வந்தா, நெஞ்சோடு நெஞ்சி வந்தா.
திருப்பாற்கடலில் வாடையிட்டு நான் காத்திருப்பேன் உனக்காக.
காத்திருப்பேன் உனக்காக.
திருப்பாற்கடலில் வாடையிட்டு
காதலின் பொன்வீதியில் காதலன் பண்பாடினா, கண்ணோடு ஒருத்தி வந்தா, நெஞ்சோடு உந்தி வந்தாள். ஆ ஓ ஓ
யமுனா நதிக்கரை ஓரத்திலே நான் காத்திருப்பேன் உனக்காக.
காத்திருப்பேன் உனக்காக.
யமுனா நதிக்கரை ஓரத்திலே நான்
காதலின் பொன்வீதி காதலன் பண்பாடினா, கண்ணோடு ஒருத்தி வந்தா, நெஞ்சோடு நீ வந்தார். ஆ
சார்
இந்த அத்தானை பார்த்து கொத்தான ஆசை வார்த்தையை அழி தெளிப்பாயாக.
சுவாமி, உன்னை பார்க்கும் முதல்ல எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா சுவாமி?
எப்படி
தலைய விரித்து தென்னை போராடுதோ, எதைய நினைத்து மனம் தான் ஏங்குதோ, கற்றுக்கொண்ட கல்வன் யாரோ?
இயற்கை என்னும் இளைய கண்ணி ஏங்குகின்றார் உன்னையே எண்ணி.
தலையை விரித்து தென்னை போராடுதோ, எதையே நினைக்கும் மனம் தான் ஏங்குதோ. அந்த கல்வன் யாரோ, அந்த கல்வனுக்கு என்ன பேரோ?
இயற்கையனும் இளைய கண்ணி ஏங்குகின்றார் உறவை எண்ணி.
உன்னை விட்டு எந்த மனம் நீராட, சொல்லி சொல்லி எந்த மனம் போராட, தாமரையான் ஏன் சிரித்தான்? தலைவனு போல் அவன் பூ மலர்ந்தான். மலையை தழுவி கொள்ளும் நீரோடையோ, மங்கை எழுதி கொள்ளும் மேலாடையோ, மலையை தழுவி கொள்ளும் நீரோடையோ, மங்கை எழுதி கொள்ளும் மேலாடையோ, கற்று தந்த கல்வன் யாரோ, அந்த கல்வனுக்கு என்ன பேரோ? உடலை மறைத்து கொள்ளும் நூலாடையோ, இதயம் மறைத்து கொள்ளும் மேலாடையோ, உடலை மறைத்து கொள்ளும் நூலாடையோ, இதயம் மறைத்து கொள்ளும் நூலாடையோ, அந்த கல்வன் யாரோ, இயற்கை மனதை நீ தொட்டு நீராடவோ, போராடவோ, அந்த கல்வன் யாரோ?
சுவாமி, இந்த இடத்தை விட்டு போவதற்கே எனக்கு மனம் வரவில்லை சுவாமி.
போவதற்கு மனமரவில்லை. என்ன செய்வது?
ஆமா சுவாமி.
இங்கு இருக்கின்ற இயற்கை காட்சிகளை பார்த்து ரசிப்பதற்கு உன்னோடு நான் இங்கு பழகுகின்ற நேரமும் எவ்வளவு அற்புதமாக இருக்கின்றது. ஓடுகின்ற புள்ளி மான்களும் அந்த புள்ளி மான்களும் கூட்டத்தை பார்க்கவும் பூந்தோப்பினை பார்க்கவும் இருமனமும் ஒன்றாக இணைந்து சந்தோஷத்தோடு தென்றல் காற்று வீச கண்ணை கலைவாணி கொட்டும் தேனை போல்
தொட்டு தேனை போல் துள்ளும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
வா வா, சுடுகாட்டுக்கு போயிட்டு சுடுகாட்டுக்கு சிவனோட போலாம் வா வா. சிவன் சிவன்
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், அங்கெல்லாம் சொல்லட்டும் காதல் வண்ணங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். பள்ளி பாடல்கள் சொல்லித் தாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். உந்தன் சொந்தங்கள் தங்கை பாவை அங்கங்கள், உந்தன் சொந்தங்கள் அங்கள் காதல் வெள்ளங்கள். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கலைவாணி, நாம் இருவரும் இப்படி ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷத்தோடு இருந்தாலும் இந்த அருமையான இடம் திடுகிடுவென ஒரு அதிர்ச்சி நடக்கின்றது.
அத்தா
என்னவென்றே புரியவில்லையே.
அத்தா அத்தா அத்தா, ஆமா இப்படியே சொல்லியிருந்தா எப்படி அத்தான் ஆசை தீர்வது?
என்ன என்ன செய்ய வேண்டும்?
அத்தா, ஒன்று கலந்திடம் நெஞ்சம் உறவை ஆடி கொஞ்சம் கண்கள் உறங்கிடுமா காதல்.
அப்படியா?
ஒன்று கலந்திடும் நெஞ்சம் உறவை நாடி மிஞ்சும், கண்கள் கலந்திடுமா காதல் கண்கள் இரண்டிடும், காதல் கண்கள் திறந்திடுமா.
ஏய்,
ஏய் ஏய்
ஒரு வழியாக இந்திரனை சிறைபிடித்து விட்டோம்.
ஆமாங்க.
அருமை ஊர்வசி சிறைபிடித்து விட்டோம். ஆனால் அந்த சத்தியலோகத்தை ஆளக்கூடிய பிரம்மா ஏய் நம்முடைய தலையெழுத்தை மாற்றினான் அல்லவா?
ஏய் பிரம்மனே ஏய் ஆமாங்க, மாத்த வேண்டாம், புறப்படுங்க.
அவன் தலையெழுத்தை நாம மாற்ற வேண்டாம். ஓடு.
வானிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே
அப்படியா?
இதய வானிலே தோன்றும் நிலவை போலவே, நிலவை போலவே.
இதய வானிலே தோன்றும் நிலவை போலவே நிலவை போலவே நீயும் நானும் சேர்ந்திடுவோம் மலர்கள் போலவே. இதயம் எனும் உள்ளத்திலே இன்பம் போலவே உன்னை நினைத்ததனாலே உறவு வந்தது தானே. கண்கள் உறங்கிடுமா காதல்.
அத பார்த்தாயா? விளையாடி கொண்டும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் செல்கிறார்.
ஆமாங்க.
ஏய், விடலாமா அவர்களை?
ஏ விடக்கூடாது, விடாதீங்க, புறப்படுங்க.
இப்போது செல்லுகிறேன், என் கைக்கு இரையாக்குகிறேன்.
அங்கேயா இங்கேயா?
வா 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 வா. உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டு வந்தேன்.
என்னை பார்த்து ஓட்டோட்டமா ஓடி வந்திருக்கிறேன்.
ஆமா.
ஆமாங்க,
யார் நீங்களாம்?
அடப்பாவி.
நாங்க யாருன்னு தெரியல,
இந்த பிரம்மலோகத்தை தேடி வந்திருக்கக்கூடிய காரணம் யாது?
ஏய் ஏய்,
நாங்க யாருன்னு தெரியல,
யார் நீங்க?
நாங்க யாருன்னு தெரியல.
தெரியலையா?
நாங்க தான் உங்ககிட்ட உதவி வாங்கி வந்துக்கிறோம்.
உதை கொடுக்க வந்திருக்கிறோம், உதை கொடுக்க வந்திருக்கிறோம்.
ஆ அதை மாத்தி சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆமா, நீங்களா யாரு? எங்கிருந்து வரீங்க?
ஏய், அக்னி வீரன், அக்னி கோட்டை ஆளக்கூடிய அக்னி வீரன்.
அக்னி கோட்டை ஆளக்கூடிய அக்னி வீரன்.
ஆமா.
அக்னி வீரன் அக்னி கோட்டையில் தானே ஆளணும். இங்கே ஏன் வந்த?
ஏய், எதற்காக தெரியுமா?
ஏன் வந்த?
நீ இந்த சத்தியலோகத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் படைத்துக் கொண்டிருக்கின்றேன்.
அந்த படைக்கும் தொழிலை இனிமேல் நீ செய்யக்கூடாது, நாங்க தான் செய்ய போறோம்.
ஆ, நீங்க செய்ய போறீங்க.
ஆமா.
உங்களுக்கு நல்லா தெரியும். ரிக்கு யஜுர் சாம அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு மறை எப்படி தெரியும்?
சைலே
ஒரு நேரத்திலே அந்த நான்கு மறையை காப்பாற்ற பகவான் எவ்வளவு பாடுபட்டிருக்கிறார் தெரியுமா? கூர்ம என்னும் ஆமை அவதாரம் எடுத்து திருப்பார் கடலிலே மந்திரகிரிய மலையை மத்தாகவும் வாசுகி என்று சொல்லக்கூடிய பாம்பை கயிறாகவும்
எடுத்து ஆ.
கயிறாகுமா?
அரக்கர்கள் ஒரு பக்கம், தேவர்கள் ஒரு புறம்.
அண்ணா அண்ணா
ஆ.
அமிர்தம் கடைவதற்கு நினைக்கின்ற சமயத்திலே கூர்ம அவதாரம் எடுத்து ஐக்கியம் என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு மலையை எடுத்து சென்று உள்ளே கடலுக்குள்ளே புகுந்தான்.
ஏய் ஏய்
ஆ.
அப்படி புகழ்கின்ற சமயத்திலே அந்த மலையை நான் முடிந்து விட்டுவிட்டேனே என்று அழுதேன்.
ஏய்
அந்த சமயத்தில் பகவான் எனக்கு காட்சி கொடுத்து நான்கு மலையை காப்பாற்றுவதற்காக அந்த ஐக்கிரியவனை கொல்வதற்கு கூர்மம் என்று சொல்லக்கூடிய ஆமை அவதாரம் எடுத்து அவனை கொன்று முடித்து நான்கு மலையை கொடுத்தார். அன்று முதல் இன்று வரை சிரித்துக் கொண்டு வருகிறேன் இந்த மக்கள். யாதொரு குறையும் இல்லாமல் நாட்டு மக்கள் நல்லோடு நல்லா சுகத்தோடு வாழ முடியும். அந்த மறை உனக்கு தேவையா?
ஏய், அந்த நான்மறை வேதம் இப்போது என் கைக்கு வர வேண்டும்.
உனக்கு வர வேண்டும்.
ஆமா.
யாருடா யாருடா பையனே? நான்கு முறை என்பது சாதாரணமான விஷயமா?
ஆ.
அது உன் கரத்தில் நான் கொடுப்பதா?
ஆ.
முடியாது, முடியாது. வந்த வழியை பார்த்து போ.
ஏய், நீ சிரிக்கின்ற சிரிப்பு இதுவே கடைசியாக இருக்கட்டும்.
கடைசியாக இருக்கணும்.
இனிமேல் நீ சிரிக்கவே முடியாது. காரணம், எங்கள் பாதாள சிறையிலே அகப்பட போகிறாய் நீ.
நான்
ஆமா.
இப்படித்தான் எத்தனையோ அரக்கர்கள் வந்தார்கள்.
ஏய்
என் வார்த்தையை கேளாத அனைவரும் அழிந்தார்கள். அதை போன்று நீயும் அழியப் போகிறாய். அழகே சத்துருவே நீ
ஏய்,
அழகே சத்துருவே.
ஏய், இவன் என்ன சொன்ன?
என்னிடத்திலே வருகின்றான். நான்கு வேதம் வேண்டுமா?
இவன் என்ன சொன்ன? கடவுள் அவன். இவன் கடவுள்?
கடவுள்
டேய், கோயிலே இல்லாத குட்டி சோத்தாண்டா இவன்.
இந்த ஆளுக்கு கோயிலே கிடையாதா?
டேய், எல்லா சுவாமிகளுக்கும் கோயில் இருக்குது.
கோயில் இருக்குது.
இவனுக்கு இதை பாத்தீங்கன்னா எங்கடா இருக்குதா சொல்லு.
பிரம்மாவுக்கு கோயிலே கிடையாது. எனக்கு கூட தெரியல.
ஏய், காரணம் அப்பட்டமான பொய் சொன்னாங்க.
ஏய் இந்த ஆளு
ஆமா, எப்படி தெரியுமா?
எப்படிங்க?
மும்மூர்த்திகளிலே நீ சிறந்தவனா நான் சிறந்தவன் ஒரு போட்டி.
ஏய் போட்டி.
அந்த நேரத்திலே ஒரு பந்தயம் வைத்தார்கள்.
ஏ ஏ
அதாவது ஒரு போட்டின்னா பந்தயம் வைப்பாங்க.
பந்தயம் வைத்தா தான் அந்த போட்டி அழகு.
அந்த சிவனுடைய ஜடாபாரத்தை யார் ஒருவர் பார்க்கிறார்களோ அவர்கள் தான் மும்மூர்த்தியில் தலை சிறந்தவர் என்று ஒரு போட்டி வைத்தார்கள்.
ஏ ஏ அப்படி ஒரு போட்டியை வைத்தார்கள்.
ஆமா, இவர் என்ன செய்தார் தெரியுமா?
ஏ
இவர் வாகனம் என்ன? அன்ன வாகனம்.
அன்ன வாகனம். ஆ ஆ
அந்த அன்ன வாகனத்தை உட்கார்ந்து நேரா போய் நகராரு. அந்த சிவனும் தனது ஜடாபாரத்தை வளர்த்து கொண்டே செல்லுகிறான்.
செல்லுகிறார்.
ஆனா பார்த்த பாடில்லை. ஆகாயத்து நடு வழியிலே தாழம்பூ வந்தது.
ஏ ஏ
அந்த தாழம்பூவை பார்த்து தாழம்பூவை சாட்சியா வைத்து, தாழம்பூவே எனக்காக நீ ஒரு பொய் சொல்ல வேண்டும்.
சைலண்ட். ஏ பொய் சொல்ல வேண்டாம்.
எப்படி என்றால் தேவர்கள் மூவர் மத்தியிலே வந்து நான் ஜடாபரத்தை பார்த்தேன் என்று பொய் சொல்ல வேண்டும், பொய் சாட்சி சொல்ல வேண்டும் என்று சொன்னான்.
ஏ பொய் சொல்ல வேண்டாம். ஏ ஏ
அந்த தாழம்பூ ஏற்றுக்குச்சு.
அந்த அந்த தாழம்பூவும் ஏத்துக்குச்சு.
ஆமா ஏற்றுக்குச்சு.
ஏ ஏ
ஆனால் இவர்கள் வருவதற்குள் அந்த மாயவன் கருங்குஞ்சி பையன் வர அவன் தான் வராகம் என்று சொல்லக்கூடிய பந்தி அவதாரம் எடுத்து தனது மைத்தனுடைய பாதத்தை கிளறினான்.
ஏ ஆ பந்தயம் வந்துடும். ஆ ஆ
மைத்ரா நீ என் பாதத்தை பிடிப்பது குனிந்தான்.
குடிந்தார்.
ஜடா பார்த்து அவன் பார்த்துட்டான்.
அவன் பார்த்தான்.
யார் திறந்தவங்க?
பார்த்தவங்க தான்
யார் பார்த்தது?
அந்த கறி மூஞ்சி பையன்.
மாயவன்.
ஆ
அவன் பார்த்து இருக்கும்போது இவன் போய் சொல்லலாமா?
போய் சொல்லலாமா?
அதனால தேவர் மூ அனைவருமே அப்போ சாபம் கொடுத்தாங்க.
ஆ ஏ ஏ
எப்போது நீ இல்லாத ஒன்றை செய்தேன் என்று பொய் சொன்னாயோ உனக்கு கோயிலே இருக்கக்கூடாது அப்படின்னு கொடுத்தாங்க சாபம்.
போய் சொன்னாயோ? ஏ ஆ ஆ ஆ ஏ ஆ ஆ ஆ சூட மாட்டார்கள்,
அந்த தாழ்முவை பார்த்து எப்போது நீ பொய் சொன்னாயோ உன்னை யாருமே விரும்பி தலையில் சூட மாட்டாங்க. அதே போன்று நாட்டிலோ ஊரிலோ உலகத்தில் நீ இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
எங்கேயாவது ஒதுக்குப்புறத்துல நாடகத்துல சென்று அங்கு இருக்க வேண்டும்.
ஏற்கிற ஓரமா. ஆ ஆமாங்க. ஆ
அதுவும் அது இருக்கிற பாரு, கொடிய பூநாகம் என்று சொல்லிய நாகம் தான் வசிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படிப்பட்ட காரணகர்த்தாக்கள் தலை.
ஏய் அக்னிவீரா, அதெல்லாம் தேவர்கள் செய்யக்கூடிய ஒரு தேவ ரகசியம். அதெல்லாம் உனக்கு என்னடா? வந்த வேலையை பார்த்து விடாம வந்த காலை பிடித்துக் கொண்டு அழுகின்றாய். எதற்காக வந்தாய்? ஏன் வந்தாய்? என்ன வேலை சொல்.
உங்களுக்கு எங்களுக்கும் இன்னொரு பகை நேற்றல்ல, பல நாள் பகை முடிக்கப் போகிறேன். பல நாள் பகை இன்று முடிந்தது. பாருங்க.
ஏய், பின்புறம் இருந்து கைகளை கட்டுகின்றீர்கள் நீங்களடா வீரர்கள்?
பேசாத, பேசக்கூடாது, பேசவே கூடாது.
பின்னாடி இருந்து வீரத்தை காட்டுகிறாயே.
ஆண்டு முடிவு பேசக்கூடாது.
வாய் திறக்க
இந்த வருஷம் முடிவு பேசக்கூடாது.
ஏன் பேச?
பேசினா நாக்காங்க. யார் யார் தலையை என்னன்னு பாருங்க. நீ யார் யாருக்கு என்ன பண்ணிக்கிறா பாருங்க.
எஜமா, இதுல பார்க்க போனா இவர் எழுதின எழுத்தெல்லாம் நல்லா தான் எழுதிக்கிறார் எஜமா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு ரஜினிகாந்துக்கு இன்னா மாதிரி தலையெழுத்து எழுதிக்கிறார், ஓஹோனுங்கிறார்.
ஆ ஓஹோன்னு இருக்கிறார். ஆ
அப்படியே ஒரு விஜயகாந்துக்கு தலையெழுத்து எழுதுகிறார்.
ஆ பாதி செத்து பாதி பேர் போயிட்டாங்க.
அவரும் ஓஹோன்னு தான் எழுதுகிறார். அவர் போயிட்டார்.
ஆமா.
அடுத்தது அஜித் குமாருக்கு எழுதுகிறார்.
ஆ ஆ ஆ
ஆ, அவரும் ஓஹோன்னு தான் இருக்கிறாரு.
இந்த
ஆ சரி.
அடுத்தது
இருவருக்கும் கூட தலையெழுத்து நிர்ணயித்திருக்கிறேன். நன்றாக பார்.
விஜய்க்கு எழுதுகிறாரு.
ஆ
அதுவும் நல்லா தான் இருக்குது.
இருக்குது.
இதுக்கு கீழே என் எழுத்து எழுதிக்கிறாரு எஜமா.
டேய், டேய், அது சரியா பாரு, சரியா பாரு, சரியா பாரு.
அதுக்கு கீழே தான் என் தலை எழுத்து எழுதிக்கிறாரு.
எப்படி எழுதுகிறாரு?
அவங்கெல்லாம் நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க.
ஆ
நான் மட்டும் ராவு பூரா கத்தணும்னு எழுதி வச்சுக்கிறான் எஜமா.
ஜாக்கி அடி வாங்கணும்னு சொல்லி இருக்கிறோம்.
ஆடா பாவி. டேய், ஒரு ஊரா வந்து வாங்கன்னு எழுதி வச்சுக்கிறான் அவனை.
எழுதி வச்சுக்கிறான்.
ஆ இப்ப பண்ண சும்மா விடலாமா?
இப்ப ஏற்பட்டவனை சும்மா விடலாமா?
டேய், அண்ணன் தண்ணி கொடுக்காத, ஆ ஆகாரமே கொடுக்காத.
ஆ, கிடையாதுங்க.
நமது பாதாள கோட்டையில அடிச்சு வை தண்டனை.
ஆகட்டும்.
போ போடா.